வாங்க பாட்டி, இந்தாங்க வெத்தலை பாக்கு செலவுக்கு வச்சுங்க.
நல்லா இருயா.
சாயங்காலமா வீட்டுக்கு வா.
வரேன் தம்பி.
மணி தம்பி, ஒரு சந்தோஷமான செய்தி. ஜெயந்தி, அந்த முட்டாயை கொடுமா.
எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. ஒன்னாம் தேதி ஜாயின் பண்ண சொல்லிருக்காங்க.
எந்த ஊர்ல?
திண்டிவனம் ஸ்கூல்ல தான்.
என் பொண்ணு இந்த நிலைக்கு வந்திருக்குன்னா அதுக்கு நீங்க தான் காரணம்.
நான் என்னம்மா செஞ்சேன்? உங்க பொண்ணு கஷ்டப்பட்டு படிச்சது, வேலை கிடைச்சிருக்கு. வரேன்.
சரி தம்பி.
ஐ,
அதுக்கு எவ்வளவு நல்ல மனசு. தான் படிக்கலைங்கிறதுக்காக மத்தவங்களை படிக்க வைக்கிறதுல எவ்வளவு ஆசை பாரு.
பிடிங்க, நீங்க தான் திறக்கணும்.
என்னங்க அது? என்ன போய்
முதல்ல இதை பிடிங்க, வெட்டுங்க.
என்னங்க எப்படி பண்ணிட்டீங்க?
ஏன் என்ன, நாங்கெல்லாம் சும்மா வந்து போறவங்க தான். இந்த உலகத்திலே நீ நல்லா இருக்கணும்னு எப்போ நினைக்கிறது உங்க அப்பா அம்மாவோட வேற யாரும் இல்லை. பெத்தவங்க மனசு நிறைஞ்சு வாழ்த்துற வாழ்த்து இந்த உலகத்தை விட பெருசு. உங்க அப்பா திறந்து தான் கரெக்ட். போங்க அம்மா, போங்க. டேய், என்னாச்சு அவருக்கு? பௌத்து வலிக்கிற மாதிரி வண்டி ஓட்டுற?
பின்ன என்னய்யா, பூட்டி இருக்கிற கதவை திறந்துட்டு போனா அதுக்கு பேர் திறப்புழான்னு சொல்லலாம். அடைச்சே இருக்கிற கதவை உடைச்சுக்கிட்டு போனாலும் அதுக்கு பேர் திறப்புழான்னு சொல்லலாம். திறந்தே கிடக்குது. குறுக்க எட்டனா ரிப்பனை கட்டிருந்தானுங்க. கத்திரிக்கோலை எடுத்து யாரோ ஒரு ஆள்கிட்ட கொடுத்தீங்க, அந்த ஆள் கஜாக்குன்னு வெட்டினா அதுக்கு பேர் திறப்புழாவா? இதுக்காக வேலை மனுக்கிட்டு வண்டிக்கு டீசல் போட்டு ஜில்லா விட்டு ஜில்லா வரணுமா? நான் ஒண்ணு கேக்குறேன், குறுக்க எதுக்கு ரிப்பன் கட்டுறாங்க?
குறுக்கு எதுக்கு ரிப்பன் கட்டுறாங்க நமக்கு தெரியலையே. ஏய் வேலு, இந்த பள்ளி வாசல் கட்டுற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களா?
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. நீங்க ரூட்டை மாத்தாதீங்க. நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? குறுக்க எதுக்கு ரிப்பனை கட்டுறாங்க?
வண்டியை எடுத்துடா.
சொல்லுவார் போல இருக்கு. என்ன போறாரு? ஐயா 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 ஐயா, நான் சொல்றதை கேளுங்க ஐயா. ஐயா நில்லுங்க ஐயா. ஐயா ஐயா ஐயா, இந்த செருப்பாலே என்ன பின்னி பின்னின்னு பின்னி பொணமாக்குங்க ஐயா. இது எனக்கு தேவையா? அவன் குறுக்க ரிப்பனை கட்டினானே, புடவைய கட்டினானே, எதை கட்டினா எனக்கு என்னய்யா? நான் ரிப்பனை பத்தி மட்டும் இனிமேல் கேட்க மாட்டேயா.
டேய், நான் அதுக்காக போகலடா. இன்னைக்கு இந்த ஊர்ல சந்தை. அம்மாவுக்கு பலா பண்ணா ரொம்ப பிடிக்கும்ல, அதை ரெண்டு வாங்கிட்டு போலான்னு போறேன். என்ன?
அது இல்லையா, நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை ஊர்ல சொன்னா போதும், நூத்து கணக்குல பழத்தை கொண்டாந்து ஊட்ட நொப்பிடுவாங்க. அதை விட்டுட்டு நம்ம இங்க இருந்து வாங்கி தூக்கி.
நீ சொல்றது சரிதான், எல்லாரும் கொண்டு வந்து போடுவாங்க. ஆனா நம்ம காசு கொடுத்தா யாராவது வாங்குவாங்களா?
நம்ம கிட்ட போய்
வாங்க மாட்டாங்கல்ல. இதே சந்தைக்குள்ள போய் ஒரு பழத்தை எடுத்து அவன் சொல்ற ரேட்டை விட ஒரு ரூபா குறைச்சு கொடுத்தா அவன் கொடுப்பானா?
அது எப்படியா கொடுப்பான்?
ஏன்?
இந்த ஊர்ல தான் நம்மள யாருன்னே தெரியாதுல்ல.
அதான் வா.
கிரிக்க பாம்புக்கு சண்டை விட போறேன், கிரிக்க பாம்புக்கு சண்டை விட போறேன். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
நிறுத்துங்கடா. கை தட்ட சொன்னா தட்டிடுவ. எத்தனை நாளைக்குடா இப்படி தட்டிக்கிட்டே இருப்பீங்க? உங்களை சொல்லி தப்பு இல்லை, நீங்க தட்டி தட்டியே பழகிட்டீங்க. ஏண்டா நீங்களும் கீரிக்கு பாம்புக்கும் சண்டை விடுறேன் சண்டை விடுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. என்னைக்காவது இது வரைக்கும் விட்டுருக்கீங்களாடா? இங்க பாரு மாவனா, இன்னைக்கு கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுற. பாம்பு செத்தா நீ சாப்பிட்ற, கீரி செத்தா நான் சாப்பிட்றேன். ரெண்டும் சாவல உங்க ரெண்டு பேரும் அடிச்சே கொண்டுடுவேன்.
மத்தவங்க மாதிரி கிடையாது. நாங்க சொல்றதான் செய்வோம், செய்யறதான் சொல்லுவோம்.
மத்தவன் டைலாக்லாம் உனக்கு எதுக்கு? நீ என்ன ஓட்டு கேட்க வந்த? ம், சண்டை விடு.
என்ன என்ன நான் சொல்றேன் வேணாண்ணா.
ஏண்டா ஆற்காடு வேலூர்ல சண்டை விடல, பண்ருட்டியில விடல, காட்டு மன்னார் கோயில்ல விடலையா? அட சும்மா மூடுறேன்.
அங்க எல்லாம் விட்டுக்கலாம்ண்ணா, இங்க மட்டும் வேணாண்ணா. அண்ணா இங்க வேணாம் வேணாண்ணா.
பாரு, கையை தான் காட்டினா கையை தயாரா வச்சுக்கிட்டு தட்டிட்டு இருக்கீங்க. பாம்புக்கு காதே கிடையாது, இவன் மகுடி ஊதுறான். உங்களுக்கு அறிவே இல்லை, கை தட்டுறீங்க. பாம்பே இல்லாம வெறும் பொட்டியை வச்சுட்டு பிலிம் காட்டிட்டு இருக்கான். நீங்க இருக்கிற வேலை வெட்டியை விட்டுட்டு வேடிக்கை பார்க்க வந்துட்டீங்க. போங்க.
தப்பிச்சிட்டா தப்பிச்சிட்டா தப்பிச்சிட்டா.
ஏண்டா பொட்டியில இருந்த பாம்பு எங்கடா?
அது என்ன கேக்குறீங்க? நான் எவ்வளவு நேரம் கெஞ்சினேன், கொஞ்சமாவது கேட்டீங்களா? கலர் குடிக்க சந்தைக்குள்ள போனேன், திரும்பி வந்து பார்த்தா பொட்டி மட்டும் தான் பாம்பு எங்க சந்தைக்குள்ள போயிடுச்சு. நான் போயிடுச்சு.
என்னது போயிடுச்சா?
பலாப்பழம் என்ன விலை?
முப்பது ரூபாங்க. அது இருபத்தஞ்சு ரூபா.
எது கேக்குறா? இது இது அது எவ்வளோ? அதான்
அது ஒண்ணுதானே?
பொண்ணு இல்லடா, கீழே பாரு. சத்தம் போடாத.
நல்லா. எது வேணுமோ சீக்கிரம் எடுடி.
காப்பாத்திட்டாரே ஐயா, காப்பாத்திட்டா.
ஏய் சும்மா ஏந்திரமா.
ஏய், யாரு மேல கைய வச்ச?
இல்ல நீ நினைக்கிற மாதிரி இல்ல, உன்னை பாம்பு கடிக்க வந்தது. அதான். ஏய், நீ பாம்பை பார்த்தா இல்ல சொல்லு.
ஆமா, உன்ன பாம்பு தான் கடிக்க வந்துச்சு.
நிறுத்துடா. இது என்ன காடா வயலா பாம்பு வர்றதுக்கு? இவ்வளவு பேர் வந்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. பாம்பு வந்ததான் கடிக்க வந்ததான் கதையா விடுறீங்க?